பைரவரை தேய்பிறை அஷ்டமியில் வழிபடுவது மிகவும் விசேஷமானது. அவருக்கு ஏற்ற வேண்டிய தீபம், செய்ய வேண்டிய அபிஷேகம், படைக்க வேண்டிய நெய்வேத்தியம் பற்றி பார்க்கலாம். தீபம்: சிறு வெள்ளை துணியில் மிளகை வைத்து அதை சிறிய முடி கட்டி அதை அகல் விளக்கில் வைத்து நல்லெண்ணெய் இட்டு பைரவர் முன்பாக தீபம் ஏற்றினால் எல்லா வளமும் பெருகும். தேங்காய் முடியில் நெய் நிரப்பி தீபம் ஏற்றியும் வழிபடலாம். அதேபோல் பூசணிக்காயை மத்தியில் இரண்டாக பிளந்து அதனுள் எண்ணெய் அல்லது நெய் நிரப்பி தீபம் ஏற்றியும் வழிபடலாம். சந்தனக்காப்பு. பைரவருக்கு பிடித்தமானது சந்தனக்காப்பு. வாசன திரவியங்களும் புனுக்கு, ஜவ்வாது, கஸ்தூரி, கோரோசனை, குங்குமப்பூ, பச்சை கற்பூரம் போன்றவற்றை சந்தனத்துடன் சேர்த்து தயார் செய்வார்கள். இந்த சந்தன காப்பை பைரவருக்கு சாத்தி வழிபட்டு வந்தால் தேவர்களின் ஆண்டு கணக்கில் ஒரு கோடி ஆண்டு பைரவர் லோகத்தில் வாழ்ந்ததற்கான சமமாக இன்புற்று வாழ்வர் என்று சிவபுராணம் கூறுகிறார். பால், தேன், பன்னீர், பழரசம் அபிஷேகத்துக்கு மிகவும் விசேஷமானது. நெய்வேத்தியம்: பைரவருக்கு சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம், தேன், செவ்வாழை, வெள்ளை பாயாசம், அவல் பாயாசம், நெய்யில் போட்டு எடுக்கப்பட்ட உளுந்து வடை, சம்பா அரிசி சாதம், பால் மற்றும் பழ வகைகள் வைத்து வழிபடுவது மிகவும் உத்தமம். மாலைகள்: பைரவருக்கு தாமரைப்பூ மாலை, வில்வ மாலை, தும்பைப்பூ மாலை, சந்தன மாலை அணிவித்து வழிபாடு செய்யலாம். மல்லிகைப்பூ தவிர்த்து செவ்வரளி, மஞ்சள் செவ்வந்தி மற்றும் வாசனை மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்து வருவது மிகவும் உத்தமம்.